நண்பா, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடஞ்சி போன சால்ட்ரிங் மிஷினை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் Soldring MACHINE இருக்கும். அதாவது நம்ம நூறுரூபா கொடுத்து அவசரத்துக்கு வாங்கியிருப்போம், எதுக்குன்னா அர்ஜென்ட் வேலைன்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா லைஃப் ரொம்ப நாள் வராது, கொஞ்ச நாள்லேயே அது ரிப்பேர் ஆகிடும், ஹீட் ஆகாது, எலமெண்ட்டு வேஸ்ட்டாக போயிடும், இல்லைனா கருகி போயிடும். உடனே உடனே இந்த காப்பர்லாம் வந்து கருகி போயிடும். அந்த மாதிரி நிறையா ஆகிட்டு இருக்கும். இல்லைனா லைன் விட்டுரும். அது வந்து நம்மளுக்கு எப்படி லைன் கொடுக்க தெரியல அப்படின்னு நம்ம நிறையா கன்ஃபியூஸ் ஆகிட்டு யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பார்த்துருப்போம். அதில் நிறைய பேர் நல்லது சொல்லியிருப்பாங்க, அது யூஸ் பண்ண வேறு மாதிரியும் சொல்லியிருப்பாங்க, அது நம்மளுக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. இது வந்து சிம்பிள் தான். இதுக்கு வந்து தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வேணாம். உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு Soldring MACHINE இருந்தால் போதும். அப்படி இல்லைனாலும் நம்ம இது ரெடி பண்ணிடலாம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த Soldring MACHINE பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஹீட்டிங் எலமெண்ட் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஹீட்டிங் எலமெண்ட் கொடுத்து இங்கே வந்து மோல்டு பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பின்னு கொடுத்துருப்பாங்க, சால்ட்ரிங் பின்னு. இதுதான் ஹீட்டிங் எலமெண்ட்டு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா இது உள்ள தான் ஹீட்டிங் எலமெண்ட் இருக்கும். இப்போ இதுலேருந்து ரெண்டு லைன் வரும், இது ஸ்ட்ரைட் லைன் போகும். இங்கே வந்து ஒரு டயோடு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த டயோட்லேருந்து கரண்ட்டு கரெக்டாக ரெகுலேட் ஆகி கரெக்டாக வரணும்னு வச்சுருப்பாங்க. இப்போ அந்த டயோடு வந்து நம்ம ஓவர் ஹீட்டிங் காரணமாக அது போயிட்டுருக்கும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிட்டுருக்கும். இப்போ நம்ம இதனால் என்ன பண்ணால் ஸ்ட்ரைட்டாக கொடுத்தா எதுனா ஆகுமா அப்படின்னு நிறைய பயம் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக கொடுத்தோன்னா எதனா ஷாக் வருமா, ஒருவேளை கரண்ட் அடிக்குமா அப்படின்னு நம்மளுக்கு நிறைய பயம் இருந்தாலும் அப்படிலாம் ஒன்றாகாது. இந்த க ஸ்ட்ரைட்டாக நம்ம two twenty volt current current கொடுத்தோன்னா கரெக்டாக வந்து ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு மட்டும் தான் போய்விட்டோம். அங்கேருந்து நம்மளுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிட்டு நம்மளுக்கு சால்ட்ரிங் மெல்ட் ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வோல்டேஜ் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியலையே, ஹீட்டிங் இந்த மாதிரி ஓவர் ஹீட் ஆச்சுன்னா, அதாவது டூ டுவெண்ட்டி வோல்ட்டுலேருந்து கரெக்டாக வரப்போ ஓவர் ஹீல்டு ஆச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா எலமெண்ட்டு ஈஸியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எலமெண்ட்டை மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு ஃபேன் ரெகுலேட்டர், அதாவது டூ டுவெண்ட்டி வோல்ட்டு ஃபேனுக்கு போகிறோம்ல, அந்த மாதிரி ஃபேன் ரெகுலேட்டர் வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு லைன் எடுத்து, ரெகுலேட்டர் லைன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெகுலேட்டரும் இந்த மெயின் லைனும் ஒரு லைன் போட்டு அதுலேருந்து ஒரு லைன் எடுத்து இது கொடுத்தீங்கன்னா நீங்கள் வோல்டேஜ் அப்ளை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். வச்சு காமிட்டு எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள்.
என்ன தெரியும், இது வந்து ஸ்ட்ரைட்டாக சால்ட்ரிங் மிஷின்லேருந்து வர ஒயரு. இப்போ இந்த ரெண்டு ஒயர் இருக்குல்ல, இது வந்து two twenty volt heavy watts wire. இந்த ஒயரை வந்து நம்ம கரெக்டாக லென்த்தாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நான் லைனு ஒயர் எடுத்து வச்சுக்கினேன். இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா இது நல்லா திருவி விட்டுக்கலாம். திருவி விட்டுட்டு என்ன பண்ணோன்னா, இப்போது இந்த எலமெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இது கிரவுண்டு, அதாவது கிரவுண்டு தான் இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா லைனு பேஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெண்டு இதில் கொடுக்கணும். இப்போ நியூட்ரலு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்துடும். ஸ்ட்ரைட்டாகவே கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள்.
ப்ரோ, உங்களுக்கு பற்ற வைக்கிறதுக்கு என்கிட்ட இன்னொரு சால்ட்ரிங் மிஷின் இல்லை, இது ரெடி பண்ணி தான் பற்ற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்போது என்ன பண்ணணுன்னா இதை திருவி விட்டுங்க. இதில் போட்டு நல்லா ஒயர் லென்த்தாக எடுத்துகிட்டு இதில் போட்டு திருவி விட்டுருங்க. படாத மாதிரி இங்கே ஒரு டேப் மட்டும் அடிச்சிருங்க. அப்போ வச்சுட்டா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நான் சால்ட்ரிங் மிஷின் என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இப்போ நான் சால்ட்ரிங் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நான் சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தி இப்போ நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணி முடிச்சாச்சு. இந்த கேபிள் வந்து கரெக்டாக இதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரெண்டும் விலக்கி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சோ நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து லைனில் சொருவிட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா லைன் ஆனில் தான் இருக்குது. அது சுவிட்ச் பாக்ஸ் லைட்டு உங்களுக்கு தெரியாது, இப்போ ஆனில் தான் இருக்குது. நான் இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன் எர்த்து எதுனா வருதான்னு. பார்த்தீங்கன்னா எந்த எர்த்தும் வரல.
வச்சு காமிக்கிறேன். இப்போ நான் அதே மாதிரி லைன் கொடுத்தது தான் இதுவும். இப்போ இதில் ஹீட்டிங் ஆகுதா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு நான் ஒரு பேப்பர் எடுத்து வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒட்டுறது தெரியும். இங்கே பாருங்கள், பேப்பர் ஒட்டுறது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ லெட்டு வைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.